என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கஷ்டங்களுக்கான கடைசி இரவு இது. உன்னுடைய வாழ்க்கை இனி பௌர்ணமி நிலவை போன்று பிரகாசிக்கப் போகின்றது. என்னுடைய வார்த்தைகள் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து இதை முழுமையாக கேள். வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்களையும் கடந்து வந்த கடினமான பாதைகளையும் எதிர்காலம் உனக்கு எப்படி இருக்கும் என்கின்ற யோசனையிலும் சத்தமில்லாமல் தனிமையில் அழுது கொண்டிருக்கின்றாய். நீ சத்தமில்லாமல் அழுதாலும் உன்னுடைய கண்ணீரை நான் காண்பேன். உன்னுடைய துன்பங்களை நான் அறிவேன். உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் முடியும் நாள் வரும். என் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கின்றதல்லவா? உன்னுடைய நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. பிள்ளையே, வாழ்க்கையில் நீ விழும்போது உன்னை தூக்கி விடுவதற்கு ஒரு கையும் இருக்காது. ஆனால் நீ தன்னம்பிக்கையுடன் எழுந்து நின்று போராடி வெற்றி பெற்றுவிட்டால் கைதட்ட 1000 கைகள் உனக்காக காத்திருக்கும். உனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை என்று வருந்தாதே. உனக்காக நான் இருக்கின்றேன். எதற்காகவும் பயந்து முயற்சி செய்வதை கைவிட்டு விடாதே. செய்துவிட வேண்டும் என்று முடிவெடுத்துவிட்டால் நாளை நாளை என்று தள்ளி போகாமல் உடனே இன்றே செய்து முடித்துவிடு. தோல்வியடைந்தாலும் பரவாயில்லை, அதிலிருந்து நிச்சயமாக உனக்கு அனுபவம் கிடைக்கும். அதன் பிறகு நீ நிம்மதியாக உறங்குவாய். சூரியனையும் சந்திரனையும் ஒருபோதும் ஒப்பிட முடியாது. அவரவர்களுக்கான நேரம் வரும்போது அவரவர் ஒளி தருவார்கள். அதனால் உன்னை ஒருபோதும் மற்றவர்களுடன் ஒப்பிடாதே. நீ கஷ்டப்படும் போது உனக்கு உதவாமல் இருக்கும் எந்த ஒரு உறவானாலும் அதன் பிறகு உனக்கு அவர்கள் உதவினாலும் அந்த உறவை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாதே. அனைவரும் உன்னை ஏளனமாக பேசுவார்கள். என் செல்லமே, இந்த உலகில் எதுவுமே நிரந்தரமில்லை. அப்படி இருக்கும்போது உன்னுடைய கஷ்டங்கள் மட்டும் எப்படி நிரந்தரமாக இருக்கும்? உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் நிச்சயமாக ஒரு நாள் முடிவு வரும். நிரந்தரமில்லாத உலகம் சுயநலமில்லாத உலகம். யாரும் யாருக்காகவும் இல்லை என்கின்ற நிஜத்தை மட்டும் நன்றாக புரிந்து கொள். தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் எவ்வளவுக்கெவ்வளவு குறைத்துக் கொள்கின்றாயோ அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக அமையும். நீ பிரச்சனைகளை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் பிரச்சனைகள் தான் வந்து சேரும். மாறாக நீ தீர்வுகளை பற்றி சிந்திக்க ஆரம்பித்தால் வாய்ப்புகள் உன் கண்முன்னே நிறைய தோன்றும். தோல்வி ஒருபோதும் இதயத்திற்கு போகக்கூடாது.
அதே போன்று வெற்றி தலைக்கு போகக்கூடாது. குழந்தையே, பாசம் வை, அது தவறில்லை. ஆனால் ஒருபோதும் பைத்தியமாகிவிடாதே. ஏனென்றால் இங்கு முடிவே இல்லாத வாழ்வு ஒன்றும் இல்லை. அதே போன்று பிரிவும் இல்லாத உறவு எதுவும் இல்லை. எல்லாம் சில காலம்தான் என்பதை புரிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல வாழத் தொடங்கு. ஏனென்றால் வாழ்க்கையில் ஏமாற்றங்களும் பிரிவுகளும் அதனால் ஏற்படும் வலிகளும் இருக்கத்தான் செய்யும். நீ அழும்போது உனக்கான ஆறுதலை எடுத்துக்கொண்டு நான் எங்கிருந்தாலும் நிச்சயமாக உன் அருகில் வருவேன். நீ கவலையை மறந்து சந்தோஷமாக இரு. என்னுடைய பிள்ளையின் சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம். அப்பாவின் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து நிம்மதியாக நித்திரை கொள். அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, என்னை நம்பித்தானே என் நெற்றியை தொட்டு உள்ளே வந்தாய். குழந்தையே, என்னை நம்பி வந்த உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? கலங்காதே என் கண்மணியே, உன் கண்ணீரை துடைத்துக்கொள். மற்றவர்கள் உன்னை எப்படி ஏளனமாக பேசினாலும் கவலை கொள்ளாதே. உன்னிடம் இருப்பது உன் அப்பாவாகிய நான். என்னை மீறி உன்னை யாராலும் தீர்மானிக்க முடியாது. இந்த ஒரு விஷயத்தை உன் மனதில் ஆழமாக பதியவை. நீ என்னை தேடுவதை விட நீ என்னை புரிந்து கொள்ள முயற்சி செய். நான் எல்லா இடங்களிலும் இருக்கின்றேன். நல்லதே நடக்கும். நீ கஷ்டப்பட்டு முன்னேறிக் கொண்டிருக்கின்றாய், அது எனக்கு தெரியும். நீ அனைத்து துயரங்களிலிருந்தும் விடுபட்டு விடுவாய். இனி உன்னை ஜெயிக்க யாராலும் முடியாது. நான் உன்னோடு இருக்கும் பொழுது உனக்கு ஏன் இந்த கவலை? உன் நம்பிக்கை வீண் போகாது. எப்பொழுதும் என் குழந்தைகளின் நம்பிக்கையை நான் பொய்யாக்க மாட்டேன். என்னை நம்பு. உனக்கு வேண்டியதை என்னிடம் கேட்டுவிட்டாய் அல்லவா? இனிமேல் அதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். இதன் பிறகு நடக்குமா நடக்காதா என்று நீ யோசிக்க தேவையில்லை. உனக்காக வரவேண்டியது வரவேண்டிய நேரத்தில் நிச்சயமாக வந்து சேரும். குழந்தையே, இதன் பிறகு அனைத்தும் உன் விருப்பம் போல் மாறும். உனக்கு துன்பம் வரும்பொழுதெல்லாம் என்னுடைய நாமத்தை உச்சரி. உனக்கு தைரியமும் நம்பிக்கையும் நன்மையும் உண்டாகும். இது உறுதி. நன்றி மறந்தவர்களை எண்ணி நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன் உதவியை மனிதர்கள் மறந்து போகலாம், ஆனால் தெய்வம் ஒருபொழுதும் மறப்பதில்லை.
உன்னுடைய பல நாள் கவலைகளுக்கு இன்று முடிவு வரப்போகின்றது. உன் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றம் உண்டாகப் போகின்றது. நீ நினைத்தபடியே அதை நான் நடத்தி காட்டுகிறேன். தினமும் நீ என்னிடம் வைக்கின்ற வேண்டுதல்களை நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். குழந்தையே, அதற்கான பலனை கூடிய விரைவில் நீ அனுபவிப்பாய். நிச்சயம் அது உனக்கு கிடைக்கும். நல்லதே நினைக்கும் என் குழந்தைக்கு நிச்சயமாக உன் தந்தை நல்லதையே செய்வேன் என்று நம்பு. நீ இழந்ததை அனைத்தும் திருப்பிக் கொடுக்க இதோ உன் தந்தை இப்பொழுதே புறப்பட்டு விட்டேன். நீ என்னிடம் எதிர்பார்த்து காத்திருக்கின்ற விஷயங்களை விரைவில் நடத்தி காட்டுகிறேன். இனி நீ நிம்மதியுடன் வாழப்போகின்றாய். நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் கவலைப்படாதே. அதைவிட பல மடங்கு நல்லதை நான் உனக்கு நடத்தி காட்டுகின்றேன். என் குழந்தையே, உன்னை நான் சில நாட்களாக கூர்ந்து கவனித்து வருகின்றேன். பாசம் பாசம் என ஏங்கி அந்த மாயையில் சிக்கி உருக்குலைந்து விட்டாய். உண்மையான பாசத்திற்காக நீ ஏங்கும் ஏக்கத்தை என்னால் காண முடியவில்லை. இது பொய்யான மாயை நிறைந்த உலகம் என எத்தனையோ வழிகளில் உனக்கு நான் உணர்த்தி இருக்கின்றேன். ஆனால் நீ திரும்ப திரும்ப அதே மாயை வலையில் சிக்கி தவிக்கின்றாய். அதிலிருந்து வெளிவரத் தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது உனக்கான ஒன்றை கூறுகிறேன் கேள். ஒரு உறுதியான காரணம் இருக்கும். சந்தோஷமான நாட்களுக்கும் ஒரு காரணம் இருக்கும். நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கும் நாட்களுக்கும் ஒரு காரணம் இருக்கும். நிச்சயம் காரணம் இருந்துதான் ஆக வேண்டும். நான் என்று உன்னுடைய கரம் பற்றினேனோ அன்றிலிருந்து இன்று வரை நீ கேட்டாலும் கேட்காவிட்டாலும் உனக்கு நன்மையை மட்டுமே செய்வேன் என்று வாக்களித்திருக்கின்றேன். எனவே கலங்காதே என் குழந்தையே, நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்று நம்பு. நீ அழுது ஏங்கிய நாட்கள் போதும். நீ காத்திருந்து கலங்கிய நாட்கள் முடிவடையப் போகின்றது. இனி நீ யாரையும் தேடி போக வேண்டாம். இதன் பிறகு அனைத்தையும் உன்னை தேடி வரவழைக்கின்றேன். காத்திருந்த காலங்களெல்லாம் விலகி உனக்காக காத்திருக்கும் நாட்களை நான் உண்டாக்கப் போகின்றேன். குழந்தையே, காத்திருந்த நாட்களும் நீடித்த நம்பிக்கையும் நீண்ட அகண்ட பொறுமையும் என்றும் தொலைந்து போகாது. இதன் பிறகு உன் வாழ்க்கையில் நீ உயரமாக மின்னப் போகின்றாய். இனி துயரங்களை விடுத்துவிடு.
உன்னுடைய கண்ணீர் காலங்கள் ஓய்ந்து போயின. நீ ஏங்கி காத்திருந்த நாட்கள் தேய்ந்து போயின. இனி எதற்காகவும் கவலை கொள்ளாதே, கண்ணீர் விடாதே. நீ எதிர்பார்த்த அனைத்தும் நிச்சயமாக உன்னை தேடி வந்து சேரும். கொஞ்சம் பொறுமையோடு மட்டும் காத்திரு என் தங்கமே. என் குழந்தையே, பொற்காலம் சர்வ நிச்சயமாக உன்னை வந்து சேரும். மகிழ்ச்சியான எதிர்காலத்தோடு சீரும் சிறப்புமாய் செல்வ செழிப்புமாய் நீ வாழப்போகின்றாய். என் அருளை நீ பெற்றுவிட்டதால் சகல செல்வங்களும் உன்னை வந்து சேரும். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லது மட்டுமே நடக்கும். உனக்கு துணையாக என்றும் உன் அப்பா நான் இருக்கின்றேன். இதை எப்பொழுதும் மறந்துவிடாதே என்.